நான் ஒரு பெரிய டாக்டராக வர வேண்டிய பொண்ணு. ஆனால் நான் வீட்டு வேலை தான் வந்து செஞ்சிட்ருக்கேன். ஏன்னா எங்கள் அப்பா அம்மா வந்து அந்த நேரத்தில் அவங்கக்கிட்ட எதுவுமே இல்லை, எல்லாமே அவங்கள விட்டு வந்து போயிடுச்சு. அந்த நேரத்தில் நான் படிக்கணும், நான் டாக்டராக தான் ஆவேன்னு என்னால் சொல்ல முடியல. அப்பா இறந்துட்டாங்க. அப்பா கிட்ட இருந்த பணம் எல்லாமே எங்களை விட்டு வந்து போயிடுச்சு. அம்மா மட்டும்தான். அம்மாவால் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு வந்து அவங்களும் சம்பாரித்து கொடுத்தாங்க. இருந்தாலும் எங்களுக்கு வந்து பணம் பத்தலை. சொந்த பந்தம் யாருமே வந்து உதவவே இல்லை. என்ன பண்ணுறது தெரியல. அதனால் என்னோடய படிப்பே நான் விட்டுட்டேன். இப்போ எங்கள் எங்கள் அக்கா, என் தங்கச்சி, என் பசங்க எல்லாருக்குமே நான் தான் சம்பாரித்து கொடுக்குறேன். ஆனால் டாக்டராக கிடையாது, வீட்டு வேலை செஞ்சு தான் எல்லாரையுமே வந்து நான் பார்த்துக்கிறேன். ஆனால் ஒன்றுக்கா, எங்கள் அப்பா மட்டும் எங்களை விட்டு போகாமல் இருந்திருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அன்றைக்கி என் லைஃப் மாறி இருக்கும். நான் இன்றைக்கி ஒரு பெரிய டாக்டராக இருப்பேன், நாலஞ்சு பேரை படிக்க வச்சிருப்பேன். ஆனால் இன்றைக்கி என்னால் என்னால் படிக்க முடியாத என் தங்கச்சியை நான் படிக்க வைக்கிறேன். நாளைக்கு என் தங்கச்சி படித்து பெரிய டாக்டர் ஆகிட்டான்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக படிக்க முடியாத பசங்களுக்கு உதவி பண்ணுவேன். இந்த கதையே உங்களோட சேனலில் வந்து ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து பார்ப்பாங்க இல்லையா? உதவி பண்ணுறதுக்குன்னு வந்து மனசு வேணும். உதவி பண்ணிட்டாலே கண்டிப்பாக அவங்களோட லைஃப் வந்து மாறி இருக்கும். உதவி பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க கூட இந்த வீடியோ பார்த்து உதவி பண்ணுவாங்க. படிக்க முடியாதுன்னு நினைக்கிறவங்களுக்குமே என்னால் முடிஞ்ச உதவி நான் கண்டிப்பாக பண்ணுவேன். நீங்களும் பண்ணுங்கக்கான்னு சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக பண்ணலாம்.